Hi friends, welcome to VG VLOGS. நம்ம வந்து முட்டை கிரேவி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து இந்த மாதிரி பொரிய விட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருந்தா அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இந்த வெங்காயத்துலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணிவிட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தா அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு இந்த தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்து நல்லா அதோட மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சு 2 நிமிஷம் போல் நல்லா மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். குக் பண்ணிவிட்டு இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம வந்து பாயில் பண்ணி வச்சுருக்க முட்டையை எடுத்து இந்த மாதிரி உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கிரேவி அது மேலே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் போல் குக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி வந்து தேவையான அளவுக்கு இதில் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.